ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது மாணவர்கள், இளைஞர்கள் அவர்களுக்கு உகந்த யோக முத்திரை பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கணும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும், நினைவாற்றல் நன்றாக இருக்கணும், எந்த நேரத்திலும் நாம் எடுக்கக்கூடிய முடிவு சரியான முடிவாக இருக்கணும். ஸோ இதற்கு உரிய பயிற்சிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் அவர்கள் படிக்கக்கூடிய அந்த படிப்பு, அந்த படிப்பை தாண்டி நமக்குள் இருக்கக்கூடிய பண்புகளை நன்றாக வளர்க்கக்கூடிய முதல் படிப்பாக அதை படிச்சுக்கிடணும். அப்போ கோபமின்மை, பொறுமையாக இருக்கக்கூடிய நிலை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, எந்த சூழ்நிலையிலும் நம்மிடம் இருக்கக்கூடிய அமைதி வெளியே போகாமல் அறிவுபூர்வமாக புத்திபூர்வமாக செயல்படக்கூடிய நிலை, ஒரு படபடப்புத்தன்மை இல்லாத நிலை, ஒரு பதட்டம் இல்லாத ஒரு நிலை, இவை எல்லாமே மாணவ பருவத்திலேயே பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுக்கு அவர்களுக்குள்ளே தான் இருக்குது இந்த எல்லா குணமும். அதுக்கு மேலே விலங்கின பண்புகளும் நமக்குள்ளே இருக்குது. அப்போ நாம் அன்றாட வாழ்க்கையில் இந்த விலங்கின பண்புகளையே அதிகமாக வளர்த்து கொண்டே வருகின்றோம். இந்த கலைகளை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்து கொண்டே வந்தீர்கள் என்றால் நாளாக நாளாக அந்த விலங்கின பண்புகள் நீங்கி மனித பண்புகள் நமக்குள் இருக்கக்கூடியது அழகாக வெளியிட ஆரம்பிச்சிடும். அப்போ விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் பதட்டமில்லாமல் செயல்படக்கூடிய நிலையும் மன ஒருநிலைப்பாட்டோடு வாழ்க்கையை வாழக்கூடிய நிலையும் மாணவ பருவத்திலேயே பள்ளி மாணவர்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவர்கள் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை நிச்சயமாக அடைய முடியும். நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த யோக பயிற்சிகள் அனைத்துமே அமைதி, பொறுமை, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, சகிப்புத்தன்மையை கொடுக்கக்கூடியது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அர்த்த பத்மாசனம். அது ஒவ்வொரு கால்களையாக மாற்றி எப்படி பிராக்டிஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அர்த்த பத்மாசனம் ஒவ்வொரு காலாக. இந்த அர்த்த பத்மாசனம் ஒவ்வொரு காலாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது வலது மூளை இடது மூளை இரண்டு பக்கத்துக்கும் நல்ல ஒரு பிராண ஆற்றல் கிடைக்கும். கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூளை நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல ஒரு பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு மூளை செல்களும் நல்ல பிராணசக்தியை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். இந்த அர்த்த பத்மாசனத்தில் 1 நிமிடம் முதல் 2 நிமிடம் வரைக்கும் இருக்கலாம். மாணவர்கள் இந்த அர்த்த பத்மாசனத்தில் அமர்ந்தே படிக்கலாம். நல்ல பலன்கள் கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காலை மாற்றிக்கோங்க. அடுத்த கால். கைகள் சின்முத்திரை, கண்களை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். வலது மூளை இடது மூளை இரண்டு பக்கத்திற்கும் நல்ல பிராணசக்தி பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். மூளை செல்கள் புத்துணர்வோடு இயங்குவதாக எண்ணுங்கள். 1 நிமிடம் முதல் 2 நிமிடம் இந்த ஆசனத்தில் இருக்கலாம். மாணவர்கள் இந்த ஆசனத்தில் அமர்ந்தே படிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனம் போட போகிறாங்க. கைகள் சின்முத்திரை, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். வலது மூளை இடது மூளை இரு மூளை பகுதிக்கும் நல்ல பிராணசக்தி சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு மூளை செல்களும் நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். இப்போ அப்படியே கைகளை மேலே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகள் அப்படியே சின்முத்திரை, கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. மீண்டும் ஒரு முறை கைகளை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகள் சின்முத்திரை, 2 நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை 2 நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. இப்போ மகா சிரசு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை கூர்ந்து தியானிக்கவும். தலைப்பகுதி முழுக்க மூளை, அந்த மூளைக்கு பிட்யூட்டரி, பீனியல் சுரப்பி, கண்கள், காதுகள், வாய்ப்பகுதி, அந்த தலை முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த மகா சிரசு முத்திரையின் மூலமாக சிரசு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சமான முத்திரை கை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இது ஒரு சங்கல்ப முத்திரை. மாணவ செல்வங்கள் அதிகமான மதிப்பெண்கள் பெறணும் அப்படின்னாலும் எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் இந்த முத்திரையில் கண்களை மூடி அதை நடக்கணும் அப்படின்னு ஆழ் மனதில் பிரார்த்தனை வைங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரைகள் பண்ணுறாங்க. மாணவர்கள், இளைஞர்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவர்கள் ஈஸியாக வஜ்ராசனம் வந்துடும். முதல்ல கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ மகா சிரசு முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். தலைப்பகுதி முழுக்க மூளை செல்கள், பிட்யூட்டரி, பீனியல் கிளாண்ட் அனைத்து பகுதிக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சமான முத்திரை கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ மாணவர்கள் இந்த முத்திரையில் உங்களது சங்கல்பம் ஆழ்மனதில் எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அப்படியே ஒரு சங்கல்பமாக பிரார்த்தனையாக வச்சுக்கலாம். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன நாடி சுற்றி இடதுகை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க பெருவிரல்னால. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ்.
இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க 5 முறை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சிகள் அனைத்துமே மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மிக நல்ல ஒரு பலனை கொடுப்பதாக இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை, அமைதி, எந்த சூழ்நிலையிலும் நாம் பதட்டப்படாமல் அறிவுபூர்வமாக வாழ்வதற்குரிய பயிற்சிகளாக அமைகின்றது. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.